தனுஷ் செய்த லீலை, மொத்த சொத்தையும் இழந்த இயக்குனர், அடப்பாவமே அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. தனுஷ்னாலே லீலை தாங்க. அவர் செஞ்ச இன்னொரு லீலையை பற்றி தான் இதில் பேச போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மைனா திரைப்படம் மூலம் ரசிகர்களிடம் பிரபலமான இயக்குனர் பிரபு சாலமன். கண்ணோடு காண்பதெல்லாம் திரைப்படம் மூலம் இயக்குனராக அறிமுகமானவர். அதன் பின் விக்ரமை வைத்து கிங் என்கிற படத்தையும் இயக்கினார். அதன் பின் கொக்கி, லியோ, லாடம் ஆகிய படங்களை இயக்கினார். இந்த படங்கள் எல்லாம் பெரிய வெற்றியை பெறவில்லை. அதன் பின் அவர் இயக்கிய திரைப்படம் தான் மைனா. இந்த படத்தில் வித்தார்த்தும் அமலாபாலும் நடித்திருந்தார்கள். தேனி மலைப்பகுதியை முழு படத்தையும் எடுத்திருந்தனர். புதுமையான கதை என்பதால் இப்படம் ரசிகர்களுக்கு பிடித்து போனது. எனவே இப்படம் ஹிட் அடித்தது. அது அதன் பின் பிரபுவின் மகன் விக்ரம் பிரபுவை வைத்து இவர் இயக்கிய கும் படம்தான் கும்கி. இந்த படம் பட்டி தொட்டி எல்லாம் மிகச்சிறப்பாக ஓடி சிறந்த வசூலை பெற்றுக் கொடுத்தது. அதிலும் அந்த அந்த படத்தில் இடம்பெற்ற பாடல் ஐயோ சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு ஹிட் அடித்தது. அதன் பின் தனுஷை வைத்து தொடரி, ராணாவை வைத்து காடன், கோவை சரளாவை வைத்து செம்பி ஆகிய படங்களை இயக்கினார். இவரின் படங்களை இவரே தயாரிப்பார். இவரின் படங்களுக்கு பெரும்பாலும் இமான் இசையமைப்பார். படங்கள் பட பாடல்களும் சூப்பர் ஹிட் அடிக்கும். தனுஷ், கீர்த்தி சுரேஷை வைத்து இவர் இயக்கிய படம் தொடரி. பிரபு சாலமன் வாழ்க்கையை புரட்டி போட்டது என்பது பலருக்கும் தெரியாது. இப்படத்தில் தனுஷ் சில விஷயங்களை எதிர்பார்க்க அதற்கு கீர்த்தி சுரேஷ் மறுக்க படப்பிடிப்புக்கு தனுஷ் சரியான ஒத்துழைப்பை கொடுக்கவில்லை என அப்போதே கிசுகிசுப்பு வெளியானது. இதனால் பிரபு சாலமன் நினைத்தது போல் படத்தை எடுக்க முடியவில்லை. எனவே சொன்ன பட்ஜெட்டை விட செலவு அதிகமாகி போனது. பிரபு சாலமனை அழைத்து தயாரிப்பாளர், இந்த படத்திற்கு இன்னும் செலவு செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம், ஆனால் படம் நஷ்டமடைந்தால் அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு என ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட வேண்டும் என சொல்ல பிரபு சாலமனும் அதை செய்துவிட்டார். அப்படி வெளியான தொடரி படம் தோல்வி படமாகவே அமைந்தது. எனவே அதுவரை தான் சினிமாவில் சம்பாதித்த சொத்துக்களை தயாரிப்பாளர்களுக்கு பிரபு சாலமன் எழுதி கொடுத்தாராம். ரொம்பவே கஷ்டமாக இருக்குல்லங்க. மேலும் இது போல் வீடியோக்கள் பார்க்குறதுக்கு சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு போயிருங்க. Thank you.